கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அடுத்து கதைக்களம் இது மாதிரி கொண்டு போவாங்க பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி வந்து தீபாவும் ரொமான்டிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னங்க வேணும் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டு பேரும் விலகி அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம தீபா சிரிச்சுக்கிட்டே வாசலில் வந்து நம்ம இவங்க நிற்கிறாங்க மைதிலிலேருந்து எல்லாரும். என்ன தீபா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ரியாவை வந்து பார்த்துக்கிட்டு ரொம்ப அப்செட்டில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. மீனாட்சி நம்ம வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் பாத்தியா மீனாட்சிக்கு வந்து நம்ம ஏதாவது திருப்பி செஞ்சே ஆகணும். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஆனந்த் மனசை கலைச்சி ஃபேக்ட்ரியிலேருந்து வேலையை விட்டு தூக்க தான் வந்து நிச்சயம் பார்ப்பாங்க. ஆனந்துக்கு புத்திமதி சொல்கிறனோ இல்லையோ, ரியா தானே ஆனந்துக்கு வந்து ஐடியா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா. ரியாவை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம மீனாட்சி அன்னிக்கிட்ட கேட்காம எதுவும் செய்யக்கூடாதுல்ல, அவளே இதை பற்றி பேசணும் தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வராங்க. ஏங்க ரியாவை போட்டு அடிக்கலான் இருக்கோம், உங்களுக்கு எப்படி வசதியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அடித்தா நல்லா தான் இருக்கும் சொல்லிட்டீங்களே, தனியாக மாட்டாமையா போயிடுவா அப்படின்னு சொல்லி வாலண்டியாக போய் வம்புழுக்கலாம், நம்ம எப்படி இருந்தாலும் வந்து அடிக்க போகிறோன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இல்லை இல்லை டேரெக்டாக அடித்தா அவள் சுதாச்சிருவா அப்படின்னு சொல்லி நம்ம தீபா வந்து பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஆனந்துக்கு வந்து ஐடியா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது நம்ம கார்த்தியை வந்து வேலையை விட்டு தூக்கணும். ரெண்டு நாள் நமக்கு அவகாசம் முடிஞ்சிச்சு, இன்னும் வந்து இருபத்தெட்டு நாள் இருக்குது, அதில் நம்ம கடைசி பத்து நாளை விட்டுருவோம், அதுக்குள்ளே நம்ம எதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நானும் ஏகப்பட்ட வித்தியெல்லாம் பண்ணுறேன் கார்த்தி முன்னாடி, அதெல்லாம் அவன் தூசி போல் வந்து ஊதி விட்றான்னு நினச்சி கூட பார்க்க முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஐஸ்வர்யா வந்து யோசிக்கிறாங்க. ரியா வந்து தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், என்ன செய்ய போகிறோம் தான் தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஐடியா என்கிட்ட இருக்குன்னு ஐஸ்வர்யா வந்து பேசுகிறாங்க. நீ உன் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லு, இந்த திட்டத்தை மட்டும் சொன்னேன்னு வச்சுக்க என் கார்த்தி நிச்சயம் வந்து வசமாக வந்து இந்த கம்பெனியை வேணான்னு சொன்னாலும் சொல்லுவார். நீங்கள் வேற, அவர் குடும்பத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்று எல்லாரும் வந்து நினைக்கிறீங்க கார்த்தி வந்து குடும்பத்துக்காக தான் வந்து இது மாதிரிலாம் தியாகம் பண்ணுறாங்கன்னு. ஆனால் குடும்பத்துக்காக இல்லை, தனக்காக தான். ஒட்டுமொத்த சொத்தும் அவர் பேரில் இருக்கணும் தான் அவர் ஆசைப்படுறாரு, அதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு ஒரு பக்கம் ரியா வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. இவங்க திட்டம் போகிறத வந்து கேட்டோன்னே ஐஸ்வர்யா வந்து ஏகப்பட்ட வாட்டி அடித்தாச்சு, அவளை அடித்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி மூணு பேர் வந்து முக்காடை போட்டுக்கிட்டு வந்து கருப்பு கம்பளியோட வந்து மாசாக கட்டியே வச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் திட்டமாக போடுறீங்க திட்டம்னோன்னே அது எல்லாத்தையும் ஒட்டி கேட்டாங்க. பாத்தியா நமக்கே வந்து ஐயோ பாவம் அடிக்க வேணான்னு தான் நினச்சோம், ஆனால் இவ பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்தா எப்படியெல்லாம் தெரியுது, இவளை சும்மாவே விடக்கூடாது, இந்த திட்டத்தை வேற நான் கார்த்திகிட்ட சொல்லி ஆகணுங்கிற மாதிரி தீபாலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தனியாக வந்து ரியா வந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கிறப்ப அவங்க மேலே முக்காடை போட்டு கட்டையை வச்சு சும்மா தூள் கிளப்பிடுறாங்க அந்த இடத்துல. மூணு பேரும் நம்ம மைதிலி, தீபா, மீனாட்சி சும்மா அடி வெளுத்தெடுத்துடுறாங்க. இவ்வளோலாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு முடிச்சுட்டு போகலான்னு இருக்கிறப்ப யாரா என்னை போட்டு அடித்ததுன்னு சொல்லும்போது மைதிலி வந்து எட்டி உத விடுறாங்க அந்த இடத்துல. இவ்வளோலாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி மீனாட்சி வந்து திருப்பி வந்து டிசிமிஷம் பண்ணுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மைதிலி என்னடா அது இவ திறந்து பார்ப்பாளா இல்லையான்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லும்போது முக்காடை எடுத்து திறந்து பார்க்குறாங்க. யாரா அடிச்சதுன்னு சொல்லி பார்க்கும்போது மைதிலி வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அப்படியே வந்து தர்ம சங்கடத்தில் வந்து போகிறாங்க. ஏய் எதுக்கு நீ வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து இருக்க, வெளியே போடி அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து துரத்தாத கூடயா பேசுகிறாங்க. நான் யாருன்னு தெரியலையா, நான் தான் ரியா. ஏய் என்னடி ராணி போல இருந்த, இப்போ என்னடி இப்படி இருக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மூணு பேரும் என்ன அடிச்சிட்டாங்க. தீபா, மைதிலி, அதுக்கப்புறம் மீனாட்சி. என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு, அவங்க தான் என்ன அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம் ஆமாம் அடிச்சிருப்பாங்க அடிச்சிருப்பாங்க, நல்ல வேளை திட்டம் போட்டு கொடுத்துட்டு நம்ம வந்து தனியாக வந்துட்டோம், எப்படி இருந்தாலும் நம்ம பேசுகிறதையும் வந்து கேட்டிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லிடுறாங்க. அப்போனா நம்ம திட்டத்தை வந்து மாற்றிடுவோம்னு சொல்லிட்டு யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அல்டிமேட் பண்ணால் முடிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.